Hello friends, good morning. இன்னைக்கு மண்டே. இன்னைக்கு காலையில டிஃபனுக்கு நம்ம வந்து கம்பு சேமியா கம்பு சேமியா செஞ்சிடலாம். வானல் சூடு இது தாளிக்கிறதுக்கு சாம்பார் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. ஆயில் சூடேறிடுச்சு. இப்போ நம்ம தாளிச்சுக்கலாம். கடுகு உளுந்து, கடலைப்பருப்பு, கொஞ்சம் கறிவேப்பிலை, இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமா கல் உப்பு போட்டு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த கம்பு சேமியாவை ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கு. கார்ன்ஃப்ளவர் பவுடர், இதுல கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிருக்கேன். இப்போ நேத்திக்கு எடுத்து வச்ச மீன் இந்த கார்ன்ஃப்ளவர் பவுடர்ல போட்டு மிக்ஸ் பண்ணி வடை மாதிரி சுட்டு எடுத்துடலாம். இந்த மீனும் கார்ன்ஃப்ளவர் பவுடரும் நல்லா கோட்டிங் ஆயிடுச்சு. இதை நம்ம அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு ஆயிலில் போட்டு வறுத்து எடுத்துடலாம்.
ஏன்னா மீன் வந்து தடி தடியா இருக்கிறதுனால வேக வைக்க முடியல, அதனாலதான். இது ஆறுச்சுன்னா நல்லா உதிரி ஆயிடும். அப்படியே இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுச்சுன்னா நல்லா உதிரி உதிரியா வந்துடும். வானல் சூடேற்றிக்கலாம். இந்த கார்ன்ஃபிளவர் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சிருக்கிற மீனை வந்து நம்ம அப்படியே வடை போடுற மாதிரி போட்டு எடுத்துடலாம். இது நல்லா கார்ன்ஃபிளவர் பவுடர்ல கோட்டிங் ஆயிடுச்சு. இப்ப நம்ம வந்து ஒண்ணு ஒண்ணா போட்டு எடுத்துடலாம். ஆயில் சூடேறிடுச்சு. வடை சுடுற மாதிரி மீனை வந்து இந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணா போதும். நம்ம இப்ப அடுத்தது போட்டுக்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலைக்கு இட்லியும் தக்காளி சட்னியும். இந்த மீனை வந்து நல்லா வடை போடுற மாதிரி சுட்டு எடுத்தாச்சு. நல்லா கிறிஸ்பியா இருக்கு, நல்லா இருக்கு மீன், பயங்கர டேஸ்டானா. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். விலை வந்து ஒன் எயிட்டி, ஒரு கிலோ வந்து நூத்தி எண்பது ரூபாய். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரைஸ் லஞ்சுக்கு வந்து ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நேற்று வச்ச மீன் குழம்பு, மீன் ஃப்ரை. இன்னைக்கு இதுதான் லஞ்ச் மெனு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காலையில பாத்திரம் கழுவியாச்சு, பிளேட்ஸு, வானல். இன்னைக்கு என்னோட டியூட்டி முடிஞ்சிடுச்சு. இப்போ மணி வந்து ஒன்பது, நான் ஆஃபீஸுக்கு கிளம்பிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வீடியோல சந்திப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க எப்படி இன்னும் இம்ப்ரூவ் பண்ணலான்ட்டு. நான் இன்னும் வந்து நிறைய வீடியோ வந்து உள்ள போயிட்டு நிறைய சர்ச் பண்ணி எடுக்கணும்னு பாக்குறேன். நேர இன்மை காரணத்தினால என்னால கொஞ்சம் உள்ள போக முடியல. மற்றவங்க என்ன பண்ணிருக்காங்கன்றத பார்த்து ரெடி பண்ணி நம்ம ஒரு கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டு சேனல் சேனலை வந்து நம்ம விரிவு பண்ணிடலாம். ஸோ நான் வந்து இப்போதைக்கு குக்கிங் வீடியோ போட்டுட்டு இருக்கேன். எனக்கு வந்து ஆஃபீஸ் போயிட்ட பிறகு அங்க வந்து நம்ம யூடியூப் சேனல்ல யாரோடைய வீடியோவாவது சவுண்டா வச்சு பார்க்க முடியல. அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத சவுண்டா வச்சு என்னால கேதர் பண்ண முடியல. வீட்டுக்கு வந்த பிறகு சாயந்தரம் ஏழு மணிக்கு மேல எனக்கு வீட்டு வேலை வந்துருது. டீ சாப்பிடணும், ஸ்நாக்ஸ் எதுனா இல்லை நைட்டு டின்னருக்கு ரெடி பண்ணிடணும். கொஞ்சம் கொஞ்சம் டைம் வந்து எல்லா பக்கமும் இடிக்குது. ஆஃபீஸ்க்கு போனாலும் சரி வரல, வீட்டுக்கு வந்தாலும் ஈவினிங் செகண்ட் டைம் பாத் எடுக்க வேண்டியதாக இருக்குது. அப்புறம் நம்ம வந்து ஒரு டீ ஸ்நாக்ஸு, ஸ்நாக்ஸ் கூட கிடையாது, டீ போட வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஒரு வீடியோ உட்காந்து ஃபுல்லாக பார்த்து நம்ம அதே மாதிரி மேக் பண்ணுறதுக்கு எனக்கு இன்னும் ஒரு சூட்டபிளான டைம் வந்து செட் ஆக மாட்டேங்குது. ஸோ வந்து நான் வந்து குக்கிங் வீடியோ வீடியோவை ரிப்பீட்டடாக போட்டுட்ருக்கேன். நான் ரொம்ப முயற்சி பண்ணுறேன், அடுத்தவங்களோட சர்ச் பண்ணி நம்ம அதை மாதிரி கொண்டு வரணும்னு நான் ரொம்ப டெய்லி முயற்சி பண்ணுறேன். எனக்கு வந்து தடங்கள் ஆகிட்டே இருக்கு. ஹெல்த் இஷ்யூஸு, கோல்டு, காஃபு. நான் சீக்கிரமாக ஒரு வேற வீடியோ போடுறேன். Okay friends, thank you.